ராம் ஜெய் சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம். நமது ஷீரடி சாய் ஸ்டோரில் பாருங்க, ரொம்ப அழகாக அம்சமாக முக வடிவமைப்பில் சிறந்த முறையில் ஒரு பாபா மூர்த்தி இருக்கார். சரிங்களா? பாபா பார்த்தீங்கன்னாக்கா இவர் வந்து pure original white marble stone, ஒத்த கல்லால் செதுக்கப்பட்ட ஒரு விக்கிரகம் இந்த பாபா மூர்த்தி. சரிங்களா? ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா விஜயதசமி. விஜயதசமி பாபாவுடைய புண்ணிய திதி, பாபாவுடைய மகா சமாதி அடைந்த ஒரு நாள் இன்னைக்கு. ஸோ இந்த பாபா பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஒரு சிறந்த ஒரு சலுகையில் வந்து நம்மளோட ஷீரடி சாய் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்கார். அப்படி நமது சாய் சொந்தங்களுக்கு யாருக்கு இந்த மாதிரி குவாலிட்டியில் பாபாவுடைய விக்கிரகம் தேவைப்படுதுன்னு சொன்னீங்கன்னா தாராளமாக நமது ஷீரடி சாய் ஸ்டோரை தொடர்பு கொள்ளுங்கள். புலானம் வாயிலாக தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் பாருங்கள், கீழே நமதுடைய தொடர்பு எண்ணை கொடுத்துருப்போம். நீங்கள் தொடர்பு பண்ணி நீங்கள் இந்த பாபாவை டைரெக்டாக நீங்கள் பார்க்க விரும்புனீங்கனாக்கா நம்மக்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்து நீங்கள் நம்ம கடைக்கு நீங்கள் வந்து பார்க்கலாம். சரிங்களா? சாய்ராம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.